பாண்டியராஜன், கோவை. அநேகமாக இந்த பாண்டியராஜன் என் கூட வாட்ஸ்அப்பில் தொடர்பு வச்சிருக்கிறவருன்னு தான் நினைக்கிறேன். அவர் கேட்டுக்கிட்டு இருப்பார், இதை அவராக தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். என் கூட வாட்ஸ்அப்பில் தொடர்பு வச்சுருக்கார் இவர். பாண்டியராஜன் கோவைங்கிறவர் என்கிட்ட தொடர்பு வச்சுருக்கிறாரு. அநேகமாக அவர் தான் இந்த கேள்வியை கேட்டிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அது அவர் தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும், ஆமாங்க ஐயா நான் தான் கேள்வி கேட்டேன்னு அவர் பதில் வந்து ஃபோன் மூலமாக எனக்கு சொல்லலாம், நான் தாங்க கேள்வி கேட்டேன்னு. நவாம்சம் முக்கியம், ஆனால் சரியான கணிப்பு தரும் பஞ்சாங்க முறை எது? நல்ல கேள்விதான். ஏற்கனவே நான் பல முறை சொல்லியிருக்கக்கூடிய விஷயம்தான் இது. சரியான கணிப்பு தரும் பஞ்சாங்கம் அப்படிங்கிறதுக்கு நான் இந்த ஸ்டார் அகாடமியினுடைய ஜூம் மீட்டிங்கில் வாக்கியமாக திருக்கணிதமாக எது சரியானது அப்படிங்கிறத கொடுத்துருக்கிறேன். இவர் தான் பாண்டியராஜன் கோவை, நான் சொன்ன அவர் தான்னாலும் அவருக்கும் நான் அதனுடைய ஒரு பிடிஎஃப் அனுப்பியிருக்கேன். அவர் படிச்சிருக்கார். நான் வந்து ஸ்டார் அகாடமியில் பேசணும்னு அந்த பேச்சு வாக்கியமாக திருக்கணிதமாக எது சரியானது என்பதனுடைய ஸ்பீச்சை இவருக்கு நான் அனுப்பியிருக்கிறேன். அது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அதுலேயே நான் சொல்லிட்டேனே எது சரியானதுன்னு. வாக்கியம் தப்பு, திருக்கணிதம் தான் சரியானது. திருக்கணித பஞ்சாங்கப்படியான நவாம்ச முறை தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. வாக்கியக்காரங்க போட்டி போடுவாங்க, நாங்கள் தான் நாங்கள் தான். ஆனால் நிரூபிக்க முடியாது அவங்களால. நிரூபிக்கிறதுக்கு முன் வர மாட்டாங்க. எங்களது சிறப்பு அப்படின்னுட்டு நிரூபிக்கிறதுக்கு அவங்க முன் வரவே மாட்டாங்க. நான் எத்தனையோ பார்த்த என்னுடைய நான் ஆரம்ப காலத்தில் கற்றுக்க போகும்பொழுதும் கேட்டிருக்கிறேன், பல தடவை கேட்டிருக்கேன், பல மாநாட்டில் கேட்டிருக்கேன், தனிப்பட்ட முறையில் வாக்கிய பஞ்சாங்காரங்களுக்கு லெட்டர் எழுதியும் கேட்டிருக்கேன். யாரும் அதுக்கு பதில் சொல்லலை. பஞ்சாங்க உபயோகிப்பாளர்கள்கிட்ட கேட்டதோடு மட்டும் இல்லை, பஞ்சாங்கத்தை பயன்படுத்துகிறவங்ககிட்டையும் கேட்டு பார்த்துட்டேன்.
பஞ்சாங்க கணிக்கிறவங்ககிட்டையும் கேட்டு பார்த்துட்டேன். அவங்க எதுக்கும் அசரலை. நான் சொன்னால் சொன்னதான் ஐயா, எங்கே வரருசி முனிவர் கொடுத்துட்டார், அதோட சரி, அதுக்கு மேலே நாங்கள் போக மாட்டோன்ட்டாங்க. எப்பா அதுக்கு இடையில ஏகப்பட்ட மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு, அதெல்லாம் பற்றி எங்களுக்கு அக்கறையே கிடையாது. எங்க வரருசி முனிவர் என்ன சொன்னாரோ வாக்கினால் அது மட்டும்தான் எங்களுக்கு நிரந்தரம் அப்படின்ட்டாங்க. ஏண்டாப்பா நீங்கள் நாளிகை கணக்குல எல்லாம் அந்த காலத்தில் கணிச்சிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் வந்துருச்சே, இந்த இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைமுக்கு அந்த நாளிகை கணக்கு வித்தியாசப்படுதுடா, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைங்க, நாங்கள் நாளிகை வச்சு தான் கணக்கு போடுவோம். இந்த இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் அப்படியே நாளிகை ஆக்கி போடுவோம், அப்படியே கணக்கு போட்டுருவோம், அவ்வளோதான். அதே அதே நாலே கால், நாலே முக்கால், அஞ்சு, அஞ்சே கால், இதுதான் கணக்கு. நீங்கள் சொல்கிற அச்சாம்ச பிரகான ராசிமானத்துக்கெல்லாம் நாங்கள் வரமாட்டோம். சரிப்பா, உங்கள் கணக்கு பிரகாரம் இந்த கிரகணம் கொடுத்துருக்குது இல்லை உங்கள் பஞ்சாங்கத்தில், அந்த கிரகணத்தை போட்டு காமி, கணக்கிட்டு காமி. இங்கே வந்திருக்கக்கூடிய கணக்கு, நீ கொடுத்துருக்கிற பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய கணக்கின்படி உன்னுடைய பாதசாரப்படி ரெண்டும் டேலி பண்ணி காமி அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். யார்கிட்ட? பஞ்சாங்க கணிப்பாளர்கள்கிட்ட. யாரும் முன் வரல, அதை பற்றி சட்டை பண்ணிக்கவே இல்லை. இதுதான் வாக்கிய பஞ்சாங்கத்தினுடைய நிலைமை சார். கோயில்களில் அதை பயன்படுத்துகிறாங்க, அதை தென் மாவட்டங்களில் பயன்படுத்துகிறாங்கங்கிறதுக்காக அது இன்னும் ஜீவனம் பண்ணிக்கிட்டு இருக்குது, ஜீவிச்சுக்கிட்டு இருக்குது. எப்படி ஜீவிச்சுக்கிட்டு இருக்குது? எந்த ஆதாரமும் இல்லாமல் நின்றுக்கிட்டு இருக்குது. அந்தரத்தில் நின்றுக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருக்குது திரிசங்கு நிலையில். தப்பு தப்பாக கிரக பயிற்சிகளை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. காஞ்சி பெரியவாள் சொல்லியிருக்காரு, அதுக்கு அடுத்த மகா பெரியவாளும் சொல்லியிருக்காரு, இப்போ இருக்கக்கூடிய பெரியவாளும் சொல்கிறாங்க, மேலும் பலர் சொல்லியிருக்காங்க, பெரிய பெரிய அறிஞர்கள் நிபுணர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆரியப்பட்டர், பாஸ்கராச்சாரியார், வராகமிகிரர், காளிதாசர், ஸ்ரீபதி பட்டாச்சாரியார் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. கீரனூர் நடராஜன் சொல்லியிருக்காரு, திருக்கணிதம்தான் சரியானது. சி ஜி ராஜன் சொல்லியிருக்காரு, doctor B V Raman, P S Iyer எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் நாங்கள் வாக்கிய பஞ்சாங்கம் என்றால் வாக்கிய பஞ்சாங்கம் தான். சரிப்பா, நீங்கள் அங்கேயே இருங்க, நாங்கள் போய்கிட்டே இருக்கிறோம், நீ அங்கேயே வந்துக்கிட்டு இரு, நீ புறப்பட்ட இடத்துலயே இன்னும் நின்றுக்கிட்டு இருக்கிற. ஆனால் நாங்கள் திருக்கணிதக்காரர் என்ன பண்ணியிருக்கிறோம், நாங்கள் போய்கிட்டே இருக்கிறோம். எங்கே முன்னால் முன்னோக்கி போய்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் அங்கேயே இருங்க, நாங்கள் போய்கிட்டே இருக்கிறோம்னா நாம் போய்கிட்டே இருக்கலாம்.
அவங்க அங்கேயே நின்றுக்கிட்டே இருக்கட்டும், அவ்வளோதான் அவங்களுக்கு விதி, வேறு விதி கிடையாது சாமி. ஆகையினால நவாம்சம் சரியான கணிப்பு தரும் பஞ்சாங்க முறை திருக்கணித பஞ்சாங்க முறை தான். இதில் நீங்கள் சந்தேகம் கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. சந்தேகம் ஏதேனும் இருந்ததென்றால் என்னுடைய அந்த வாக்கியமா திருக்கணிதமா என்ற தலைப்பிலே நான் கொடுத்திருக்கக்கூடிய அந்த பதிவினை பாருங்கள், தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். வாழ்க வளமுடன்.